5 வந்துச்சே.
ஆ, 9வது மாடிக்கு போகலாம் விடு.
போயிட்டு.
ஆ?
சரி, வந்து போய்க்கலாம் 5.
ஆஹா. ஏதோ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்களாம் ஜிம்மு பாருங்க. செமையா மேலே 9வது மாடி சரவணாவில் விளையாட்டு பொருள் ஜிம்மு ஏதோ ஆரம்பிச்சிருக்காங்களாம். அதனால் பார்க்க வந்திருக்கோம். செமையாக இருக்கு பாருங்க. வீடியோ எடுக்கக்கூடாதும்பாங்க. ஃபுல்லாக விளையாட்டு சாமானுமே எல்லாமே, எக்ஸசைஸ் பண்ணுறது, ஜிம்முக்கு தேவையானது, சைக்கிளு புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ 9வது மாடியில். ஆ, இந்த பாரு சாக்ஸுங்க இருக்கு, எல்லாமே இருக்குங்க. எவ்வளவு எவ்வளோ பாரு பாருங்க, விளையாடணுமா போகிறோம். இங்கே யாராவது இருந்தா ஆ 2 ரூபாய் இல்லை, 20 ருபீஸா இல்லை 200 ரூபாயா? 2 மினிட்ஸு. தம்பி தம்பி திரும்பி உக்காரு, இங்கே உக்காரு. அப்போ இன்னும் எனக்கெல்லாம் சேரீயே எடுக்கல, இப்படியே கலப்பாயிடுச்சு. இந்த பசங்களுக்கு தான் எடுத்தோம். அதுக்குள்ளே அவங்க ஏதோ வாட்சி அது இதுன்னு பார்த்தாங்க. சரி, வில்லேஜ்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்காக தான் வந்தேன். எடுத்தாச்சு. இப்போ போய் சேரீ பார்த்துட்டு எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
டைம் என்ன?
பில்லு போடுற இடத்துல எக்கச்சக்கமான கூட்டம், அதனால தான் லேட் ஆகுது. செம்ம கூட்டம், லைனில் நின்றுட்டு இருக்கோம். எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் பில்லு போடுறதுக்கு. ஆட்டுறது ஸ்லோவாக போடுறாங்களா என்னான்னு தெரியல.
பர்ச்சேஸ் பண்ணியாச்சுங்க ஓரளவுக்கு. பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. 8 மணி ஆயிடுச்சு.